Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சூப்பரான உளுந்து வச்சு புட்டு எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இந்த புட்டு செய்யறதுக்கு நான் ஒரு கப்பு உருட்டு உளுந்து தான் எடுத்துருக்கிறேன். உங்ககிட்ட கருப்பு உளுந்து இருந்தாலும் அதையும் நீங்கள் எடுத்துக்கலாம். உளுந்தை நம்ம நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். நல்லா மிதமான சூட்டில் வச்சு கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் வறுத்து எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நல்லா கலர் சேஞ்ச் ஆகணும். உளுந்து நல்லா வறுத்தாச்சு. அதை வேறு ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கோங்க. எந்த கப்பில் நான் உளுந்து எடுத்தனோ அதே கப்பில் அரை கப் அளவுக்கு புழுங்கல் அரிசி எடுத்துருக்கிறேன். அதையும் நல்லா வறுத்துக்கோங்க. பொரி அரிசி மாதிரி நல்லா வறுபடணும். அந்த அளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ அரிசி நமக்கு ரெடி ஆயிட்டு இதையும் நம்ம அந்த உளுந்து கூட சேர்த்துக்கலாம். இப்போ ரெண்டுமே ஆற வச்சுக்கலாம். நல்லா ஆறினதுக்கப்புறம் ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். ரொம்ப மையாக அரைச்சிட வேண்டாம், கொஞ்சம் கொர கொரப்பாக அரைக்கணும். அதாவது நம்ம ரவையை எடுத்து பார்த்தா எப்படி இருக்குமோ அந்த அளவுக்கு இருக்கணும். இந்த மாதிரி. இப்போ அது ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். அது கூட கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். நான் பச்சை தண்ணி தான் எடுத்துருக்கிறேன். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. எல்லா மாவுலேயும் படுற மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி தண்ணி தெளித்து தெளித்து நீங்கள் மிக்ஸ் பண்ணிங்கன்னா கரெக்டாக இருக்கும். இப்போ மாவு ரெடி ஆகிட்டா நீங்கள் எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னா, இந்த மாதிரி பிடிச்சி கொலக்கட்டை மாதிரி பிடிச்சி பாருங்கள், உங்களுக்கு இப்படி வரணும். அதுக்கப்புறம் உதிர்த்து விட்டால் அது உதிரணும். இப்போ மாவு நமக்கு ரெடி ஆகிட்டு இதை ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து ஒரு சுற்று சுற்றி எடுத்துக்கலாம். எதுக்காக அப்படின்னா நமக்கு இந்த கட்டி கட்டியாக இருக்கிறது மிக்சி ஜாரில் சேர்த்து அரைக்கும் போது நல்லா உதிரி உதிரியாக ஆயிரும். இந்த பாருங்கள் எப்படி இருக்கும். இது கூட கொஞ்சமாக நான் தேங்காய் சேர்த்துக்கிறேன். தேங்காவோடு சேர்த்து வேக வைக்கும் போது அந்த ஸ்மெல்லு சூப்பராக இருக்கும், சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். உங்ககிட்ட புட்டுக்குழல் இருந்தால் அதுலேயே நீங்கள் வேக வச்சு எடுத்துக்கலாம். இல்லைனா இந்த மாதிரி இட்லி பாத்திரத்தில் கூட வேக வச்சு எடுத்துக்கலாம். குழந்தைங்க பெரியவங்க எல்லாருமே இந்த புட்டை சாப்பிட்லாம். உடம்புக்கு ரொம்ப நல்லது. வாரத்தில் 2 அல்லது 3 தடவையாவது செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு 15 மினிட்ஸ் வேக வச்சு எடுத்துருக்கிறேன். இந்த மாதிரி கையில் எடுத்து பார்த்தா திரி மாதிரி வந்தாலே புட்டு நல்லா வெந்துட்டு இப்போ ஒரு வேறு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். அது கூட நான் கொஞ்சமாக தேங்காய் சேர்த்துக்கிறேன். ஆல்ரெடி நம்ம தேங்காய் சேர்த்துருக்குறோம். உங்கள் விருப்பத்துக்கு ஏற்க நீங்கள் தேங்காய் சேர்த்துக்கோங்க. அது கூட ஒரு 4 ஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கிறேன். சர்க்கரை சேர்க்க விருப்பம் இல்லைன்னா நாட்டு சர்க்கரை, பனங்கள் கண்டு எதுனாலும் சேர்த்துக்கலாம், உங்களோட விருப்பம்தான். பாரம்பரியமான இந்த உளுந்து புட்டை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைங்களுக்கு ஸ்நாக்ஸாக கூட செஞ்சு கொடுக்கலாம். புட்டு செஞ்சுட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.